யாழ்ப்பாணம் அரியாலையின் செம்மணி சிந்துபாத்தி மனித puthaikuliயிலிருந்து புத்தக பையுடன் அடையாளம் காணப்பட்ட சிறு பிள்ளையின் எலும்புக்கூடு இன்று வெளியே எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த எண்பு தொகுதியுடன் காணப்பட்ட புத்தக பையின் அருகே கிடந்த பொம்மை மற்றும் சிறு பாதணி என்பனவும் மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய அகழ்வின் போது நீல நிற யுனிசெஃப் புத்தக பையோடு அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிக்கு கீழே பாதணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித puthaikuli தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் ஐந்தாம் நாள் அகழ்வு நேற்று இடம்பெற்றது. செம்மணி மனித puthaikuliயில் இதுவரை 33 மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இவற்றை முழுமையாக அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகளே நேற்று மேற்கொள்ளப்பட்டன. முன்னர் அடையாளம் காணப்பட்டிருந்த 2 சிறுவர்களின் எண்பு தொகுதிகள் நேற்று புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுத்து ஆய்வுக்காக தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் அகழ்வின் போது ஆங்கில எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட நீல நிற யுனிசெஃப் புத்தக பையோடு நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எண்பு தொகுதிக்கு கீழே பாதணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த எண்பு தொகுதியை சூழ ஆடை மற்றும் நீல நிற யுனிசெஃப் புத்தகப்பை, கண்ணாடி வளையல் என்பன முன்னைய அகழ்வின் போது அடையாளம் காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை மீட்கப்பட்ட எண்புக்கூடுகளுடன் ஆடைகளோ அல்லது வேறு வகையான பொருட்களோ மீட்கப்படாத நிலையில் குறித்த எண்பு தொகுதிக்கு அருகில் மாத்திரமே வேறு வகையான பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி ஞா ரணிதா மற்றும் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் இந்த அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாளின் அடிப்படையில ஏற்கனவே அடையாளப்படுத்தி பாடசாலை புத்தகப்பையோடு இருந்த மனித உடலம் வந்து முழுமையாக இன்றைய நாள் முழுவதையுமே அதுக்காக இருந்து வெளியெடுக்கிறதுக்காக வந்து செலவழிக்கப்பட்டு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. அந்த அகழ்ந்தெடுப்பு எடுக்கையில அந்த சிறு குழந்தையினுடைய உடலத்தோட இருந்த ஒரு சப்பாத்தி பாஷா தயாரித்துண்டான தேர்வு. அதே நேரத்துல ஒரு சிறிய குழந்தைகள் விளையாடுகின்ற இதை விட இன்றைய நாள் பணியில கிட்டத்தட்ட 5 மேலதிக உடலங்கள் அடையாளம் காண்பிச்சு எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லிட்டு சொல்லிடலாம் சொல்லின்னு சொன்னால் அது ஒரு குழப்பமான ஒரு முறையில வந்து அந்த உடலங்கள் வந்து தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல இன்றைக்கு இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு என்ன சொல்லி சொன்னால், ஏற்கனவே செம்மணி பழைய puthaikuli தோண்டுதல் நடவடிக்கையில ஈடுபட்ட பிரதான சட்ட வைத்திய அதிகாரி தீபக் அவர்கள் நிகழ்வு அகழ்வு நடந்த பிரதேசத்துக்கு வருகை தந்திருந்து தற்பொழுது அகழ்வு பணியில ஈடுபடுகின்ற சட்ட வைத்திய அதிகாரிகளோடு கலந்துரையாடி கடந்த அகழ்வு பணி தொடர்பான தகவல்களை வந்து வழங்கியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்ததோடு, கிட்டத்தட்ட அந்த வழக்கும் இந்த வழக்கும் வேறொரு வழக்கு வேற வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது.